நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம் போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம். கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கோங்க. மீன் குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. புளி ஊற வச்சு கரைச்சிக்கணும். நல்லா வதக்கியாச்சு. மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, குழம்பு மிளகாத்தூள். அப்புறம் புளி தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் மீன் போடலாம். நல்லா கொதிக்குது. இப்போ தேங்காயும் சீரகமும் அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இப்போ மீனை போட்டுக்கோங்க. அவ்வளோதான், மீன் குழம்பு கொதிச்சுட்டு மீன் குழம்பு ரெடி.